இந்த பிரபஞ்ச சக்தி, காஸ்மிக் எனர்ஜி, இயற்கை, நேச்சுரல், பஞ்சபூதங்கள் மிகவும் சக்தி வாய்ந்தது. நீங்கள் எதை இயற்கையோடு பதிவு செய்கிறீர்களோ அதையே உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தினருக்கும் திருப்பி அளிப்பதில் முதல் ஆசான் இயற்கை, அதாவது பஞ்சபூதங்கள். அதன் செயலிலிருந்து யாரும் தப்பித்துவிடவே முடியாது. இயற்கை என்பது அடுத்த மனிதர்களையும் சேர்த்துத்தான். நீங்கள் ஒரு விதையை கொடுத்தால் இயற்கை நெல், மரம், செடி, காய், கனி என அனைத்தும் தருவது போல், பசியில் இருக்கும் ஒரு ஏழைக்கு உணவளித்தால் அதை இயற்கை பதிவு செய்து வைத்துக்கொண்டு உங்கள் தலைமுறையில் யாராவது ஒருவர் பசியால் கஷ்டப்பட்டாலும் அவர்களுக்கு இயற்கையானது வேறு யாரோ ஒருவர் மூலம் அதே போன்றதொரு உதவியை திரும்ப தந்துவிடும். உடை, மருத்துவம், கல்வி, தொழில், சரியான நேரத்திற்கு வருமான உதவி, உடல் ஊனமுற்றோருக்கு உதவி, ஆதரவற்றோருக்கு, வேலையற்றோருக்கு உதவி என நீங்கள் எந்த வகையில் உதவுகிறீர்கள் என்பதை இயற்கை பதிவு செய்து வைத்துக்கொண்டு திரும்ப உங்களுக்கு யாரோ ஒருவர் மூலமாக உங்களுக்கோ அல்லது உங்கள் வாரிசுகளுக்கோ உதவுவதில் வல்லவனாகும். இயற்கைக்கு ஞாபக சக்தி அதிகம். நீங்கள் மறந்தாலும் இயற்கை மறக்காது, திரும்ப செய்யும். நாமே இல்லை என்றாலும் நம்ம குடும்பத்தினருக்கு கடனை திரும்ப செலுத்துவதில் தராசு ஏந்தியிருக்கும் நீதி தேவதை இயற்கை. மேலே கூறப்பட்டதைப் போல் நீங்கள் மற்றவர்களுக்கு உதவுதல் நலம். உங்கள் உறவினர்கள் உங்களுக்கு மற்றவர்கள் ஆக மாட்டார்கள். தன்னலமற்று உதவுவதையே இயற்கை கணக்கில் எடுத்துக்கொள்ளும். ஒரு சிலர் கோயிலுக்குச் சென்று செலவு செய்துவிட்டு நான் நிறைய சேவை செய்கிறேன் என பெருமையடித்துக் கொள்கிறார்கள். அது சேவையல்ல, உங்கள் மன திருப்திக்காக மற்றவர்களுக்கு முன் கடவுளை கேட்காமல் செய்வது. அது இயற்கையின் காஸ்மிக் எனர்ஜியின் கணக்கில் வராது. சிலர் வட்டிக்கு விட்டு வரும் லாபத்தில் ஒரு பங்கை வருடம் ஒருமுறை கோயிலுக்குச் சென்று செலவு செய்து சமப்படுத்தி விடலாம் என்ற தவறான நம்பிக்கையில் இருக்கிறார்கள். பாவம் கோயிலில் உள்ள சாமி அவரையும் சூழ்ச்சியால் ஏமாற்றத் துணிந்த மனிதர்களுக்கு கடவுளால் அளிக்கப்படும் தண்டனை அநியாய வட்டிக்கு விடுபவரின் குடும்பத்தில் தீராத நோயோ, அப்படி சம்பாதித்த பணத்தில் நினைத்ததை சாப்பிட முடியாத அளவிற்கு வியாதியோ ஏற்பட்டு மருத்துவமனைக்கு லட்சக்கணக்கில் செலவு செய்தும் நோய் தீராமல் வாழ்நாள் கடைசி வரை வியாதியுடனேயே இறைவன் இயற்கையாக அளித்த உடல் உறுப்புகளுக்கு பாதிப்பு ஏற்பட்டு நோயோடு திரிய வைக்கும் இந்த இயற்கை பொல்லாதது. நாம் இந்தியாவில் வாழ்கிறோம், ஏழ்மையான நாடு. ஒரு மனிதரின் பாவம் தீர்க்க இந்த ஏழ்மையை பரிகாரமாக பயன்படுத்த கடவுள் நமக்கு அளித்த வாய்ப்பு. உங்கள் பாவங்களை ஏழைகளுக்கு பரிகாரம் செய்து தீர்த்து கொள்ள இறை மற்றும் இயற்கை அளித்த வாய்ப்பு, பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஒரு சில அயல் நாடுகளில் ஏழைகளே இல்லை, காக்கா கூட இல்லைங்க, அங்கு யாசகம் வாங்க ஆளே இல்லை. அதுதான் பாவபூமி எனலாம். காரணம், கடவுள் அங்கு வசதியானவர்கள் பாவத்தை கழித்துக் கொள்ளக்கூட வாய்ப்பில்லாமல் அனைவரையும் வசதியானவர்களாக்கி விட்டான். கடவுள் உன்னிடம் பணத்தையும் வசதி வாய்ப்புகளையும் நிறைய கொடுக்கிறான் எனில் கவனமாக இருங்கள், அவன் உங்களை விடுத்து வெகு தூரம் இருக்கிறான் என்ற அர்த்தம்.
வசதி வந்த பிறகு நீங்கள் செய்யப்போகும் நற்செயல்களால் அவன் திரும்ப செல்வத்துடன் சேர்ந்து உங்களுடன் அமர செய்தல் உங்களுக்கு பாதுகாப்பானது. கஷ்டப்படும் ஏழை மனதில் இறைவன் இருப்பான். அந்த ஏழைகளுக்கு மனதார உதவி செய்து அந்த ஏழைகளின் மனதிலிருந்து உங்கள் உதவியையும் சேவையையும் அனுபவித்து உங்களுக்கான ஆசி வழங்க காத்திருப்பான் இறைவன். இந்த கருத்துகள் அனைத்தும் சித்தர்களின் வாழ்வியலின் பொருளிலிருந்து தொகுத்து வழங்கப்பட்டுள்ளது. ஏற்றுக்கொள்ளாதவர்கள் விலகிச் செல்லட்டும். பஞ்சபூத பயம் இருப்பவர்களும் இயற்கைக்கு பயந்து நடப்பவர்களும் கர்மாவை நம்பியவர்களுக்கும் கடவுளை நம்புகிறவர்களுக்கும் சித்தர் வழி காட்டப்படுபவர்களுக்கும் இறைவனும் இயற்கையும் எப்பொழுதும் துணை இருக்கட்டும். சில வசதியானவர்கள் செய்யும் தவறுகள். ஏழை ஒருவன் அவசரத்திற்கு போனில் அழைத்தால் உதாசீனம் செய்வது, தான் மிகவும் பிஸி, வேலையாக இருப்பது போல் காட்டிக்கொள்வது, இவை கர்வத்தின் அறிகுறி. அழைத்தவன் ஏழையின் உருவில் வந்த இறைவன் என்றால் இறைவன் உங்களிடமுள்ள பாவங்களையும் தடங்கல்களையும் பிரச்சனைகளையும் ஏழையின் ரூபத்தில் உங்களிடம் உதவி பெறும் மூலம் விலக்கி உங்களை காக்க முயற்சித்திருக்கலாம். ஆனால் உங்கள் கர்வம், ஈகோ வந்து உங்களை இறை பார்வையிலிருந்து விலக்கி வைத்து கர்மவினை தன் வேலையை முடித்துக்கொண்டு செல்ல வைப்பதும் நீங்களே. தலைக்கணம் கண்ணை மறைத்து ஆபத்தை ஏற்படுத்திவிடும் என்பார்கள். வசதி வந்தவுடன் அனைத்து பகுதிகளிலும் கண்விழித்து பார்த்து நடக்க வேண்டும் என்பது அனுபவ பெரியோர் கூற்று. வசதியானவர்கள் ஐந்து லட்ச ரூபாய் செலவு செய்து சரியாகும் நோய் ஏழைகளுக்கு ஒரு பைசா செலவில்லாமல் சரியாகும் ஆச்சரியம் என்ன? அப்படியெனில் கர்மாவிற்கு அந்த ஐந்து லட்ச ரூபாய் என்பது மட்டுமே குறியே தவிர வேறொன்றுமில்லை, சரியா? இயற்கை அந்த ஐந்து லட்ச ரூபாயை ஏதாவது ஒரு வகையில் சேர வேண்டிய இடத்தில் சேர்த்துவிடும். உண்மை யோசித்து பாருங்கள், புரியும். பணத்தையெல்லாம் வீட்டில் பத்திரப்படுத்திவிட்டு அவர்கள் பணத்துடனேயே வீட்டில் பாதுகாத்து அமர்ந்திருந்தாலும் இயற்கையின் கடவுளின் கண் பார்வையிலிருந்து யாரும் எங்கும் தப்பித்துவிடவே முடியாது. காலதேவன் கணக்கிலிருந்து தப்பிக்க பணத்தை வைத்து எதுவுமே செய்துவிட முடியாது. நாம் செய்யும் நல்ல செயல்களே நம்மை அனைத்து ஆபத்துகளிலிருந்தும் மறைந்திருந்து காக்கும் இயற்கை. இயற்கை பஞ்சபூதங்கள் அனைவருக்கும் தன்னலமற்று நல்லது செய்யட்டும்.